ਧਨੁਸ ਰਾਸ਼ੀ குறி விலகாத அம்பு மாதிரி குறிக்கோள் தவறாதவங்க தான் நீங்க எவ்வளவு சம்பாரிச்சாலும் சரி அலட்டிக்கவே மாட்டீங்க உயரக வாகனம் விமானம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி பயணம் செஞ்சாலும் சரி பழைய மிதிவண்டி பயணத்தை மறக்காதவங்க எங்க இருந்தோம் இப்ப எந்த நிலைக்கு வந்திருக்கோம் அப்படி இருந்தோம் அப்படி பழசு எப்பவுமே மனசுல இருக்கும் எவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தாலும் சரி சின்ன வயசுல எவ்வளவு கஷ்டப்பட்டோன்னு அடிக்கடி நினைச்சு பார்ப்பீங்க அதே மாதிரி தனக்கு உதவி செய்தவர்களை தேடி தேடி போய் பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யணும் அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கறது ரொம்ப தீர்க்கமா இருப்பீங்க இப்ப எல்லாம் வந்த பாதையை மறந்து போனவங்களா தான் இருப்பாங்க கண்மூடித்தனமா இருப்பாங்க ஆனா இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லவே இல்லைங்க எவ்வளவு இருந்தாலும் சரி ரொம்பவே அமைதியானவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி மதிப்பு கொடுப்பாங்க இருக்கப்பட்டவர்களை ஒதுக்குனாலும் சரி இல்லாதவங்களை சேர்த்து பிடிக்க கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் மனசாட்சிக்கு பயந்தவங்க உண்மைக்கு புறம்பா ஒரு நாளும் நடக்காதவங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி இருக்கிறத இருக்கிறபடியே உள்ளதை உள்ளபடியே பேசுவது மட்டும் இல்லாமல் உள்ளதை உள்ளபடியே செயலாற்றக்கூடியவங்க இவங்களா தான் இருப்பாங்க ஒளிவு மறைங்க மறைவுங்கிறது இவங்களுக்கு இல்லவே இல்லை இப்படப்பட்ட தனுசு ராசிக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால நூறுக்கு எண்பது சதவீதம் சாதகமான பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்கிறாரு இவ்வளவு நாளா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டோம் எத்தனையோ பேர் அவளை ஏமாத்தி இருக்கட்டும் எப்படி உங்களை வந்துட்டு கீழே தள்ளி மேலே ஏறி நின்னாலும் சரி அதை பொருட்படுத்தாமல் விழுந்த இடத்திலேயே வீரியம் பெற்று வர வேண்டும் என்பதை மட்டும் உறுதியா வச்சுக்கிட்டு வாழக்கூடிய தனுஷு ராசிக்கு சனி பகவான் உங்களுடைய முயற்சிக்கு உறுதுணையா நிக்கிறாரு உழைப்பும் உயர்வும் உங்களுக்கு உறுதியாக்கப்பட்ட விஷயங்க இதற்கான சனி இதற்கு சனி பகவான் பொறுப்பு நூறுக்கு எண்பது சதவீதமாக தனுசு ராசி வேற லெவல்ல முன்னேற்றம் தான் ஏன்னா இவங்களுக்கு பத்து சதவீத சாதகமா இருந்தாலே அதை ஆயிரம் மடங்கு அதிகப்படுத்திக்குவாங்க தெம்பு இருக்கு தெளிவு இருக்கு திறமசாலிங்க தைரியசாலிங்க அட இது என்ன பண்ண போது நம்ம பார்த்துக்கலாம் இப்படி இவங்களுடைய கஷ்டத்தை கடந்து வரக்கூடிய ஒரு உறுதியான மனப்பான்மை இப்படிப்பட்ட நிலையில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த மாற்றம் அப்படிங்கிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிடத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு தனுசு ராசிக்கு நல்ல காலம் தான் ஏற்றமான காலம்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும் ஆத்ம உணவு உணர்வுகள் உங்களின் நிலை என்ன உங்களை நீங்களே அறிஞ்சுக்குவீங்க பலம் என்ன பலவீனம் என்ன அதை அறிந்து செயல்படுவீங்க எல்லார்கிட்டையுமே ரொம்ப கனிவா நடந்துக்குவீங்க புக்தி கூர்மையுடன் செயல்படுவீங்க அதன் மூலம் சவாலான சூழலை கூட எதிர்கொண்டு வெற்றி அடைவீங்க வாழ்க்கையில பலமும் செழிப்பும் உண்டாகும் தடைகளை தகர்த்து மன மன வலிமையோட எல்லா விஷயத்தையும் ச சிந்தித்து செயலாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டணை சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது உத்தியோகத்துல எந்த மாதிரியான வளர்ச்சியை கொடுத்துருக்கு காதல் மற்றும் குடும்ப உறவுல எப்படி இருக்கு திருமண உறவு எப்படி இருக்கு நிதி நிலைமை எப்படி இருக்கு மாணவர்களுக்கு எப்படி இருக்கு ஆரோக்கியம் எந்த விதத்துல இருக்கு இந்த காலத்தில் நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன எல்லாமே தெளிவா பார்க்கலாம் இந்த வீடியோ பதிவுல இந்த வீடியோ பதிவை தெளி தெளிவாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி நேர்மை தவறாதவர் நீதிபதி தான் உண்மையா இருக்கும் உங்க யாருக்கும் இவர் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் உண்மைக்கு புறம்பா இருக்கவங்களுக்கு இவர் தான் தண்டனை கொடுக்க கூடியவர் இப்படிப்பட்ட நிலையில நம்ம செய்த நல்லதுக்கும் கெட்டதுக்கும் காரண இவர் தான் வாழும் காலத்திலேயே நம்மளை தண்டிச்சு நல்வழிப்படுத்துறவர் தான் இந்த ஆசானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம உத்தியோகத்தை வரைக்கும் முன்னேற்றம் உண்டு முன்னேற்றத்திற்கான உழைப்பு இருக்கணும் இல்லையா பனிச்சுமை அதிகமா இருக்கும் ரொம்ப பிஸியா இருப்பீங்க வேலை இடங்கள்ல மன அழுத்தம் உண்டாகறக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு இதை எப்படி நீங்க சரி செய்யணும்னா திட்டம் செயல்பட வேண்டும் நீங்க சொந்தமா தொழில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கணும் வேலையில் இருக்க சக ஊழியர்கள் கிட்ட மேல் அதிகாரிகள் கிட்ட கருத்து வேறுபாடு வேறுபாடு இல்லாமல் எச்சரிக்கையா பார்த்துக்கோங்க திட்டமிட்டு பணிபுரிவது ரொம்ப நல்லது அதே மாதிரி பணியிடங்களை அதிக பொறுப்புகள் உங்களை வந்து சேரும் இதுல திறமையா செயல்பட்டு முடிச்சும் காட்டிடுவீங்க இந்த பயிற்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல பல சவால்களை சந்திக்க நேரும் அந்த சவால்களையும் சாதனையா மாத்திடுவீங்க வேலையை பொறுத்த வரைக்கும் உங்க திறமைகள் வெளிவரும் உங்கள் செயல்திறனை பார்த்து மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி உண்டு வேலையில புதுசா சேர்ந்தவங்களுக்கு சலுகைகள் உண்டு குறைந்த வருமானமாக இருந்தாலும் நிறைவை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த வேலை உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும் சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு வளர்ச்சி உண்டு வியாபாரத்தில் திட்டங்கள் மூலம் வெற்றி அடைய முடியும் புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் பலகட்ட யோசனைக்கு தான் முடிவு பண்ணணும் நீங்க எதிர்பார்த்த வருமானம் சரியான நேரத்துல கிடைக்கும் இருந்தாலும் எல்லா விதங்களையும் நம்மளுடைய தனுசு ராசி பொறுமையா இருக்கணும் பொறுமையை கையாளணும் கொஞ்சம் நீங்க வேலையில அவசரப்படக்கூடியவங்களா அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே எல்லாமே சரியாயிரும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவை பார்க்கலாம் குடும்பத்துல தந்தை உங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருப்பாங்க தாயுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் தன் தந்தையுடனான மனக்கசப்பு நீங்கும் நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையே உங்களுக்கு கிடைக்கும் காதல் உறவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே புரிதலோட இருக்க போறீங்க உங்க காதல் உறவு அடுத்த கட்டத்திற்கு நகரும் திருமண பந்தத்துக்குள்ள அடி எடுத்து வைப்பீங்க மாட்டீங்க இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் கைகூடி வரும் உங்கள் உடன் பிறப்புகளான சகோதர சகோதரிகளுடன் உங்களுடைய உறவு சிறப்பா இருக்க போகுதுங்க திருமணத்திற்காக காத்து கொண்டு இருப்பவங்களுக்கு சரியான துணையை தேர்ந்தெடுத்து அமைதியான வாழ்க்கையை வாழப் போறீங்க உறுதியான உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள முயற்சி செஞ்சீங்கன்னா அதுலயும் நீங்க வெற்றியை காண முடியும் குடும்ப உறவும் சரி காதல் உறவும் சரி ரொம்ப சாதகமா இருக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த இடத்துலயும் உங்களுக்கு சாதகமா இருக்கு திருமண உறவை பார்க்கலாம் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு வாழ்க்கை துணை உங்களுக்கான நேரத்தை செலவு செய்வாங்க சில சமயங்களை கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் விட்டு கொடுத்து போவது ரொம்ப நல்லது இதனால சுமூகமான உறவு ஏற்படும் அன்புக்குரியவங்க கிட்ட அமைதியான மகிழ்ச்சியான உறவை நீங்க எதிர்பார்க்கலாம் சனி பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் காதலும் சரி குடும்ப உறவும் சரி திருமண உறவும் சரி ரொம்பவே பாதுகாத்து நிக்கிறார் இத்தனை நாள எந்த விதமான பிரச்சனைகள் சண்டை சச்சரவு எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி அது எல்லாமே தன்னால சரியாயிடும் அது வந்து சனி பகவான் பார்த்துக்கொள்வார் குடும்ப உறவுக்கு காரண கருத்தாவா இருக்காரு உங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது நடக்குது அப்படின்னா அது இவரால மட்டும்தான் முடியும் தொழில் செயல் ஆயுள் இது எல்லாத்துக்கும் இவர் தான் பொறுப்பு சனி பகவானால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எல்லா வகையிலும் சாதகமான பலன்கள் உண்டு அடுத்து நிதி பார்க்கலாம் பொருளாதார ரீதியா இந்த பயிற்சி நீங்க ரொம்ப எதிர்பார்க்கலாம் அந்த அளவுக்கு லாபமும் ஆதாயமும் பெற முடியும் உங்க எதிர்கா எதிர்காலத்திற்கான வலிமையான அடித்தளத்தை அமைத்து கொள்ள முடியும் முதலீடு மேற்கொள்ளும்போது கொஞ்சம் கவனமா இருங்க திட்டமிட்டு முதலீடு மேற்கொள்ளுங்க காரணம் பணப்புழக்கம் சீராக இருக்கும் நீங்க ஆரம்ப செலவுகளை மேற்கொள்ள நினைக்கலாம் அசையாத சொத்துக்கள் மீது முதலீடு செய்யலாம் நேர்மறையான பலன்கள் கிடைக்கும் தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்கும் கமிஷன் காப்பீடு இந்த மாதிரி துறைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு லாபம் உண்டு சாதகமான பலன்களும் உண்டு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் சிறு தொழிலா இருக்கட்டும் பல கோடியை பிஸ்னஸ் பண்றவங்களா இருக்கட்டும் தொழில் ரீதியா முன்னேற்றமான நிலைதான் இருக்கு பண விஷயத்துல எந்த ஒரு பாதகமான செயலையும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்கல நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமான நிலையில தான் இருக்கு அடுத்து மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இந்த பயிற்சி அப்படிங்கிறது மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம்னே சொல்லலாம் சிறப்பா நீங்க கல்வி கத்துக்க முடியும் மனசை ஒருமுகப்படுத்தி படிப்புல கவனம் செலுத்தினீங்கன்னா கடின உழைப்புக்கேற்ற பயன் உண்டு ஆராய்ச்சி துறையில கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பெயர்ச்சி உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் வெற்றி அடைவீங்க கல்வி உதவித்தொகை பெற முடியும் மாணவர்களுக்கும் க கல்வி உதவித்தொகைங்கிறது கிடைக்கும் ஒரு சில பேருக்கு உயர்கல்விக்கு வாய்ப்பு இருக்குங்க போட்டித் தேர்வுகளை கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண்களுடன் வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு முக்கியமா அரசாங்க உத்தியோகத்துக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன்களை கொடுக்கும் அரசாங்க வேலை மட்டும் இல்லைங்க அரசு சம்பந்தப்பட்ட எந்த வேலையா இருந்தாலும் சரி உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் கிடைக்க போகுது அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தின் மீது அதிக கவனம் செலுத்துங்க குறிப்பா செரிமான பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அதிகமாக மருத்துவ செலவு மருத்துவரோட ஆலோசனை பெற்று சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது உங்களுக்கு நாள்பட்ட நோய் இருக்கு அப்படின்னா வழக்கமா எடுக்கக்கூடிய மருந்துகளை தவறாம எடுத்துக்கோங்க சத்தான உணவு எடுத்துக்கோங்க நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக் கொள்ளுங்க அதுக்கு தகுந்த மாதிரி உணவு எடுத்துக்கோங்க போதுமானம் தூக்கம் தேவை தேவையான உய உடற்பயிற்சி செய்யுங்க ஆரோக்கியத்தை தக்க வச்சு கொள்ளணும்னா என்னெல்லாம் செய்யணும் அதெல்லாம் கரெக்டாக செய்யுங்க அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க உங்க ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் தனுசு ராசி நிறைய நிறைய கோல் வச்சுருக்கீங்க நிறைய இலக்குகள் வச்சுருக்கீங்க அதெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உடல் ஆரோக்கியத்தின் மீது கொஞ்சமா கவனம் செலுத்துங்க ஆரோக்கியமும் சரி செய்யக்கூடிய தான் இருக்கு சனி பகவானுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விஷயம் எல்லாம் வேணுமோ அதெல்லாம் அவரை கொடுப்பதற்கான காலகட்டம் தான் இது இவ்வளவு நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கை நிலை எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம் ஆனா இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது தோல்வியோ தடையோ தாமதமோ இது எதுவுமே இல்லாம தொட்டதெல்லாம் தொடங்கும் குடும்ப உறவை எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரிந்து போன கணவன் மனைவி கூட ஒன் ஒன்னு சேர்ந்து வாழக்கூடிய காலகட்டம் அஹ் பெட்ரோல் கூட காசு இல்லாம இருந்திருக்குங்க ஆனா இந்த காலத்துல வண்டி வாகன வசதி உயர்வான வசதியில வாழப் போறீங்க நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றிகரமா முடிச்சு காமிப்பீங்க தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கையோட ஆஹ் பலம் பெற போறீங்க இழந்த செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையும் திரும்ப பெற போறீங்க குடும்பத்துல இனி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்தான் வாரிசு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பெண்களுக்கு ஏற்ற நல்ல வரன்கள் அமையும் சொந்த மந்தங்கள் வியக்கிற அளவுக்கு திருமணத்தை நடத்தி முடிப்பீங்க மத்தவங்க உள்மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது கூட உங்களால புரிஞ்சுக்க முடியும் வெளிப்படையா வெகுளி வெகுளியா பேசி இத்தனை நாளாக மாட்டிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா இனிமேல் எல்லா விஷயங்களையும் கராராக இருக்க போறீங்க யாரோ செஞ்ச தப்பு கூட நீங்க மாட்டிட்டு முழிச்சுட்டு இருந்திருப்பீங்க வம்பு வழக்குகள் எல்லாம் மாட்டிட்டு முழிச்சிருப்பீங்க ஆனா இனி தலை நிமிர்ந்து வாழ போறீங்க ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வந்து நிற்கும் என்ன நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருந்தீங்களோ நடங்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இனி இல்லை கடன் பிரச்சனை சுத்தமாக தீர்ந்துடும் பத்து பைசா கடன் கூட இல்லாமல் இருக்க போறீங்க அதிகமான சேமிப்போட வளம் வர போறீங்க கல்யாணம் கிரக பிரவேஷனம் அப்படின்னு எல்லாமே சுப நிகழ்ச்சி உங்க இல்லத்துல நடக்க போகுது எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க என்னடா இவன் இப்படி ஒரு குபேரன் ஆயிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு மத்தவங்களை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிட்டு போனவங்க எல்லாம் பல பேர் வழிய வந்து பேசுவாங்க விகிப்பு அந்தஸ்து பெற இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்து உங்க பேரில் வந்து சேரும் பிள்ளைகளோட உயர் படிப்பு திருமணத்திற்காக அதிக செலவு செய்வீங்க நீங்க கொஞ்சம் பிடிவாதமா நடந்துப்பாங்க அதனால உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் வரும் அதுவும் நீங்க சரி செய்யக்கூடிய விதத்துலதான் இருக்கு ஆக மொத்தத்துல உங்க அந்தஸ்து உயரும் தந்தை தாய் உடல் ஆரோக்கியம் மேம்படும் மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய தொடர்பு கிடைக்கும் பூர்வீக சொத்து உங்க உங்களுக்கு வந்து சேரும் வழக்குகளை வெற்றி காண்பீங்க எதிரியா நினைச்சவங்க கூட உங்களோட நட்பை புரிஞ்சுக்கிட்டு கூட வந்து சேருவாங்க விஐபி உங்களுக்கு நண்பர்களா வந்து மாறுவாங்க வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு அனுகூலமான செய்திகள் கிடைக்கும் திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீங்க மதத்தை வேறு மதத்தை சேர்ந்தவங்க வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க உங்களை யாரும் ஏமாத்தினாங்களோ சுத்தி இருக்கவங்க யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நல்லவங்கள பக்கத்துலயும் கெட்டவங்களை விட்டும் விலக போறீங்க துரோகம் செஞ்ச செஞ்சவங்கள உங்களை ஒதுக்கி வை வச்சிருவீங்க தூர சொந்தங்கள் கூட உங்களை தேடி வருங்க நவீன ரக வாகனத்தை கூட வாங்கி மகிழ்வீங்க தடைப்பட்ட திருமணம் கூடும் கல்வியாளர்கள் தொழிலதிபர்கள் இவங்களுடைய உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்ல பணம் வந்து சேரும் அரசாங்க வகையில் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும் தங்க நகைகள் வெள்ளி பாத்திரங்கள் வாங்கி சேர்க்க போறீங்க பெரிய பதவிகள் தேடி வரும் இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அஹ் தொழிலையோ அவர் வந்து தொழிலையோ இல்ல குடும்பத்திலேயோ நீங்க முன்னெடுத்து நடத்துவீங்க அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களோட திறமைகளை குறைவா எடை போட்டவங்க அவங்களே வீக்க வீக்கிற அளவுக்கு உங்களுடைய வேலைகளை செய்து முடிப்பீங்க சம்பளம் உயிரும் பெண்களுக்கு திருமணம் கை கூடும் கூடிய விரைவில் கெட்டி மேலம் கொட்டும் வெளிநாட்டுல வேலை கிடைக்கும் உயர்கல்வி அமையும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடைகள்ல நவீனமயமாக்குவீங்க பொறுப்பில்லாத வேலையாட்களை மாத்துவீங்க உங்களுக்கு அனுபவம் அனுபவமிக்க வேலையாட்கள் அமைவாங்க வியாபார யுத்திகளை பயன்படுத்தி சரியான முறையில பல பழைய சரக்குகளை வித்து வித்துருவீங்க லாபம் அதிகரிக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரம் செய்வீங்க கூட்டு தொழில் உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட வளைஞ்சு கொடுத்து போவது ரொம்ப நல்லது அரசாங்க கெடுபிடிகள் குறையும் உங்களோட உங்களை தொல்லை கொடுத்து கொண்டிருந்த மேல் அதிகாரிகளுக்கு இடமாற்றம் கிடைக்கும் விருப்பப்பட்ட பதவி கிடைக்கும் சம்பள பாக்கி உங்கள் கையில் வந்து சேரும் அதிக சம்பளத்தோட சில நபர்களுக்கு வேலை அமையும் வழக்கு சாதகமா இருக்கும் சக ஊழியர்கள் உங்களை மதிப்பார்கள் எதிர்ப்புகள் நீங்கும் கல்வித்துறையில இருக்கவங்களுக்கு வேலை பழம் அதிகமா இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியம் கிடைக்கும் சம்பள உயர்வு உண்டு சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நீங்க எல்லா விதத்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க ஆனா இவரு உங்களைய மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ போறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது தேனிக்கு அருகில் உள்ள குச்சனூர்ல வீட்டு இருக்கக்கூடிய சுயம்பு சனீஸ்வரரை திசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு சென்று வழிபாடு செஞ்சு உங்களுக்கு எல்லா தடைகளும் நீங்கி வாழ்க்கை சிறப்பா இருக்கும் ஆரோக்கியம் பற்றிய விஷயங்கள் எல்லாமே சரியாயிடும் உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் சகல விதங்களையும் நன்மைகள் வந்து சேரும் ஆக மொத்தத்துல இந்த சனி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுத்துருக்கு அதிர்ஷ்ட யோகம் இந்த மாதிரி எல்லா விதங்களையும் உங்கள் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் புகழோட அந்தஸ்தோட தனுசு ராசிக்காரங்க வேற லெவலில் வாழ்க்கையை போகிறீங்க உச்சபட்ச வாழ்க்கை யோகமான வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்கு இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமையில் இல்லாத ஏழை எளியவர்களுக்கு ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க விநாயக பெருமான் வழிபாடு செய்யுங்க அனுமன் வழிபாடு செய்யுங்க சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க காலபைரவர் வழிபாடு செய்யுங்க கால ராகு காலத்துல தீபம் வழிபாடு உங்களுக்கு இருக்க பயம் வந்து விலகும் ஐந்து அனுகிர சகல விதங்களையும் சுட்ச பலன்கள் உண்டு முக்கியமா முழுசா சனி பகவானிடமிருந்து கருணை பார்வை கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா துப்புரவு பணி பணியாளர்களுக்கு உடை வாங்கி கொடுங்க அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க இந்த இருபது சதவீதமும் சரி செய்யக்கூடிய விதத்தில் தான் இருக்குது அணுதினமும் காகத்திற்கு உணவளிப்பதன் காரணமாக இன்னும் பலன்கள் அதிகமாக கிடைக்கும் தெரிந்தோ தெரியாமலோ இத்தனை நாளாக நீங்கள் பஷ் கட் பட்ட கஷ்டத்துக்கு மாற்றமாக இந்த சனி பயிற்சி வந்திருக்கனால நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க நல்லது நடக்கப் போகுது நல்ல நல்லது மட்டும்தான் நடக்கப் போகுது